தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பொருளாதார நிபுணர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சி ஏ வி சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மஞ்சு.
சார், கள்ளக்குறிச்சியில மே பத்தொன்பதாம் தேதி பல உயிர்கள் வந்து க கள்ளச்சாராயத்தினால கள்ளச்சாராய சாவு நடந்தது. சோ அது தொடர்பாக தற்போது சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு பல கட்சிகள் வந்து தங்களுடைய கோரிக்கை முன் வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து கோர்ட்ல என்னென்ன விஷயங்கள் வந்து நீதிபதிகள் சொன்னாங்க அப்படின்றது கண்டிப்பா நம்ம ஆராய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னா பல கேள்விகள் ஆளும் கட்சி மேல திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ முக்கியமா கேக்குறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து எப்படி அங்க இருந்த அந்த தலைமை ஆஹ் கமிஷனர் அப்படின்றவரை வந்து நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க, ஆனா எப்படி நீங்க திரும்ப ஒரு மாதத்திலேயே திரும்ப எப்படி நீங்க வந்து அந்த பணியில வந்து மறுபடியும் அவரை கொண்டு வரீங்க?
சார்,
சோ இதுல ஒரு குழப்பம் இருக்குது, எப்படி அதற்கு முதலமைச்சர் கையெழுத்து போடலாம் அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க கேட்ட அந்த கேள்விகள் எல்லாமே வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அந்த நீதிபதி ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சந்தேகம். சரி, கள்ளச்சாராயம் அருந்தியதால் உடனே வந்து உயிர் போகுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. சாராயத்துக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாராயம் என்பது அரசாங்கத்தால் விற்கப்படுகிறது, டாஸ்மாக் மூலமாக ஓகே வரி செலுத்தப்பட்டு விற்கப்படுகிறது. அது வந்து சாராயம். மது கொடுப்பதே வந்து உடல் நலத்திற்கு கேடு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்து நம்ம இங்க இருக்கிற அரசாங்கங்கள் அந்த கொள்கையை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஓகே, அது வந்து பாலிசி டிசிஷன், நம்ம அதுக்குள்ள அதை தவ சரியா தவறான்றது அதுக்கு நம்ம போல இன்னைக்கு. ஆனா சாராயம் விற்பது அப்படின்றது வரி கட்டி விட்டு வித்தாங்கன்னா அது வந்து இப்போதைக்கு ரெகுலேட் பண்ணிட்டு டாஸ்மாக் மூலமா போயிட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் என்பது யாரோ ஒரு தனிநபர் அவங்க சாராயத்தை வந்து உற்பத்தி பண்ணி அரசாங்கத்துக்கு வருகின்ற வருமானத்தை நஷ்டப்படுத்தி விட்டு வரியை செலுத்தாமல் ஒரு வியாபாரம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் அது மாதிரி சாராயம் வியாபாரம் பண்றாங்கன்னா கள்ளச்சாராயம் என்னை பொறுத்த வரைக்கும். இங்க நடந்தது வந்து விஷச்சாராயம். விஷச்சாராயம் என்பது பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த மூலப்பொருட்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மூலப்பொருட்களை மெத்தனால் என்பது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதத்துக்கு மேலாக அதை வந்து கலந்து அதன் மூலமாக இந்த சாராயம் வந்து உற்பத்தி பண்ணினதுனால அதை கூட அருந்தியதால் ஒரு ஒரு நாட்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூன்று தமிழக மக்கள் வந்து உயிரிழக்க உயிர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஸோ அதுதான் இங்க மிக முக்கியமானது. இது கள்ளச்சாராய சாவு இல்லை, இது விஷச்சாராய சாவு. ஓகே, விஷ விஷச்சாராயம் என்பது உயிரை பறிக்கக்கூடியது. அதே வகையில் அது கள்ளச்சாராயமும் கூட, ஏன்னா அதன் வந்து வரி செலுத்தப்படாமல் விற்கப்பட்ட ஒரு பொருளாக கருதுவதால். ஸோ கள்ளச்சாராயம் மற்றும் விஷ விஷச்சாராயத்தை அருந்தியதால் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்க. அது முதல்ல நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம். ரெண்டாவது, இந்த பெட்டிஷன் போட்டாங்க இல்லைங்களா, அதாவது வந்து பப்ளிக் லிட்டிகேஷன் பெட்டிஷன் போட்டாங்க. அதாவது பொதுநல மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து ஒரு கேஸா எடுத்து நீங்க விசாரிக்க வேண்டும், இதை வந்து சிபிஐக்கு கொண்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பொதுநல வழக்கு போட்டாங்க. அது வந்து பொதுநல வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துல வந்து அட்வொகேட் ஜெனரல் என்ன குறிப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் அந்த வாக்கியத்தை வந்து படிக்கிறேன். ஜட்ஜ்மெண்ட்ல கொடுக்கும்போது ஜஸ்டிஸ் வந்து இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கேஸ்ல வந்து it is not even the case of the state that deceased or the affected are not poor or they do not belong to the downtrodden community. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் வந்து ஏழைகள் கிடையாது, அது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க கிடையாது. வியூடு ஃப்ரம் that perspective, அதன் காரணமாக the argument of the state that these public interest litigations are not maintainable does not hold water. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அரசாங்கத்தோட வாதம் என்னவாக இருக்கிறதுனா, ஏழை மக்கள் இறந்தால் இல்ல வறுமை கோட்டிற்கு இருக்கிற கீழே இருக்கிற மக்கள் இறந்திருந்தால் அதற்கு வந்து ஒரு மனு போட்டாங்கன்னா அது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இங்க இறந்தவர்கள் வந்து ஏழைகள் கிடையாது, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறது கிடையாது, அதனால இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்றாங்க. அதாவது நடந்த விஷச்சாராய சாவை வந்து அவர்கள் வந்து மறுக்கவில்லை, மறுக்க முடியாது, ஏன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும் அவங்களுக்கு. ஆனா இதுக்கு இந்த லிட்டிகேஷனை வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை வந்து தள்ளுபடி பண்றதுக்கு இதை மாதிரியான ஒரு, நான் என்ன கேட்கிறேன், உயிர் என்பது அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே இது தானுங்களே. உயிர் போயிடுத்து அப்படின்னு சொன்னா அந்த உயிருக்கு உயிரிழப்புக்கு காரணமானவர்களை வந்து கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அரசாங்கத்தோட கடமை.
ஆமா.
அதுல நீங்க வந்து ஜாதி பாகுபாடு பார்க்கக்கூடாது, ஏழை பணக்காரன் பார்க்கக்கூடாது, யாரா இருந்தாலும் தவறு தவறு தான். ஓகே, இதுக்கு இதை மாதிரியான ஒரு டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டிஃபென்ஸை வந்து நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, அதுக்கப்புறம் அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அந்த கள்ளச்சாராயம் இறந்த அருந்தி ஒருத்தர் இறந்திருக்கிறார். கலெக்டர் வந்து சொல்றாரு, சாராயத்தினால வந்த இறப்பு கிடையாது அப்படின்றாரு. ஆனா ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அங்க சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்.
ஆமா.
யாரு? அதாவது ரெண்டு பேருமே வந்து ரிப்போர்ட்டிங் டு the state, தமிழக அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் பண்றாங்க. தமிழக அரசாங்கத்திற்கு பணி செய்கின்ற அதிகாரிகள். கலெக்டர் என்ன சொல்றாரு, மத்தியானம் வந்து இந்த மாதிரி வந்து இந்த உயிரிழப்பு வந்து இதுக்கும் கள்ளச்சாராயத்துக்கு சம்பந்தம் கிடையாது, வேற ஏதோ வயிற்றுப்போக்கு அப்படின்றாரு. சிறிது நேரம் கழித்து, ஆனா அந்த உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு கள்ளச்சாராயம் தான் காரணம், கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் பண்ணாத சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இந்த லோக்கல்ல இருக்கிறவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுகிறார்.
ம்.
அப்போ ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு தரவு இருக்கிறது, அந்த தரவு வந்து இரண்டு விதமாக கையாளப்படுகிறது அப்படின்னா அப்பதான் வந்து இவர்களுக்கு ஐயப்பாடு ஏற்படுது, நீதிபதிகளுக்கு வந்து ஐயப்பாடு ஏற்படுது. எப்படி வந்து ஸ்டேட்ல இருக்கிற ஒரு ரெண்டு டிபார்ட்மெண்ட்லயும் வேற வேற விதமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, அப்படி இந்த இன்ஃபர்மேஷன் இருந்தது அப்படின்னா இவர்களால எப்படி வந்து இந்த இத கேஸை வந்து சரியாக நடத்தி ஒரு குற்றவாளிக்கு தண்டனையை வாங்கி கொடுக்க முடியும்? அதனால வந்து ஸ்டேட்ல இருக்கிற ஏஜென்சிஸ் இதுல வந்து ஈடுபடக்கூடாது, முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல விஷச்சாராயத்தை உற்பத்தி பண்ணுவதற்கான மூலப்பொருட்கள் வந்து அண்டை மாநிலங்கள்லேருந்து வந்திருக்குன்றாங்க.
ம்.
அது வந்து பாண்டிச்சேரியாக இருக்கலாம், இல்லை ஆந்திர பிரதேசம் இருக்கும், கர்நாடகாவாக இருக்கும்.
ஆமா.
ஸோ மூன்று அண்டை மாநிலங்கள் மற்ற ஒரு யூனியன் பிரதேசம் வந்திருக்கும் போது நம்ம போலீஸ் அதிகாரிகளோ இங்க இருக்கிற இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியோ சிபிசிஐடியோ அந்த மாநிலத்துல போய் நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு புரோட்டோகால் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாநிலத்துல வந்து நீங்க அப்ரூவல் வாங்கணும், இரண்டு மாநிலத்துல அப்ரூவல் வாங்கணும், ஒரு யூனியன் டெரிட்டரியில் அப்ரூவல் வாங்கணும். இப்படிலாம் இருக்கும்போது அவர்கள் எப்படி ஒத்துழைப்பாங்க? அவங்க அவர்களுக்கு வந்து அவங்களோட ப்ரையாரிட்டிஸ் are different அப்படின்ற போது அதுல தான் சொல்றாங்க இது வந்து இன்டர் ஸ்டேட் கிரிமினல்ஸ் இன்வால்மெண்டா இருக்கிறதுனால இதை வந்து சிபிஐக்கு, அதனாலதான் சிபிஐக்கு வந்து போறது.
ஆ. சிபிஐ
சிபிஐக்கு போற காரணமே வந்து இது வந்து மல்டி ஸ்டேட் லெவல் இது இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால, அதனால சிபிஐ வந்து ஹேண்டில் பண்ணினா இதுல வந்து கரெக்டாக ஒரு துரிதமாக, கரெக்டான்றது எப்பவுமே முடிவு வரும், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, ஆனால் துரிதமாக வர வேண்டும் இல்லைங்களா?
ம்.
ஏன்னா ஏன் துரிதம் சொல்றேன் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மாதிரி வந்து கள்ளச்சாராய இழப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு. மரக்காணத்தையும் தெரியும், அண்டை அண்டை டிஸ்ட்ரிக்ஸ்ல பக்கத்துல உள்ள மாவட்டங்கள்ல ஆஹ் மரக்காணத்திலையும் ஏற்பட்டிருக்கு, அப்புறம் மதுராந்தகத்துல ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று பேர் வந்து இந்த கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள். அது வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எதிர்கட்சி எம்எல்ஏக்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, செந்தில்குமார் சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ வந்து இதுல வந்து சட்டசபையில வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு போயிருக்காங்க. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க. அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
சரி, இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த
அந்த செந்தில்குமார் அவர்கள் கொண்டு போன அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் பத்தியும் கோர்ட்ல வா-, பேசப்பட்டது. அப்போ தமிழக அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஸ்பீக்கர், அதாவது அப்பாவு அவர்கள் வந்து இதை நிராகரிச்சுட்டாங்க இந்த, அஹ், விஷயத்த. சோ அதனால தமிழக அரசுடைய நோ பார்வைக்கு வரவில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க. இது எப்படி சார் ஏத்துக்கொள்ள முடியும் இந்த ஸ்டேட்மெண்ட்?
இப்ப நீங்க அந்த கலெக்டர் வந்து அந்த உயிரிழந்தவர்கள் வந்து வயிற்று வலியால் இறந்தார் அப்படின்னு சொல்றதுக்கும், அப்பா அவர்கள் வந்து இது மாதிரி அது சரியான தகவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுதளிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
அப்பாவு ஐயா அவர்களும் பப்ளிக் சர்வெண்ட் தானுங்களே, கலெக்டரும் public servant. So public servant அவர்கள் தனது கடமையை கடமை ஆற்றுவதிலிருந்து தவறி போயிருக்கிறார் அப்படின்ற போது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய இதுவாகும். சிபிஐ எடுத்துட்டு போனாங்க வச்சுக்கோங்களேன், அப்பாவு எந்த எந்த கிரவுண்ட்ஸ்ல வந்து இதுல வந்து வாதம் இல்லைன்னு சொல்லி தள்ளி வச்சிருக்கிறாரு, இதுல வந்து நியாயம் இல்லைன்னு தள்ளி வச்சிருக்கிறாரு அப்படின்றத வந்து அவர் வந்து கண்டிப்பாக கோர்ட்டுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார் அவர். ஏன்னா அவரோட தரவுகள் கொடுத்திருக்கிறாங்க, இருபது பேர் இறந்திருக்கிறாருங்க.
ம்.
மரக்காணத்திலும் சரி மதுராந்தகத்திலும் சரி இருபது பேர் இறந்திருக்கிறார்கள். அது வந்து வெளிச்சமா பட்டப்பகல வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாங்க எல்லா ஊடகங்கள்லையும். அதை அடிப்படையாக கொண்டுதானே உங்களுக்கு வந்து இது லெட்டர் கொடுக்குறாங்க, ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. சரி, அதிமுக திமுக பரம விரோதிகள், எதிரிகள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லைங்க. ஆனா ஒரு சட்டமன்றத்துல ஒரு மற்ற மக்களோட ரெப்ரசன்டேட்டிவா ஒரு எம்எல்ஏ கொடுக்குறாரு அப்படின்னா அதை எடுத்து அப்பாவுக்கான தள்ளி வைப்பதற்கான அவருக்கு என்ன காரணங்கள் இருக்கிறது? அதை தீர விசாரிப்பது யாருங்க? விசாரிக்கும் ஏஜென்சிஸ் இருக்கிறாங்கல்ல, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிருக்கலாம், இல்லை சிபிசிஐடிக்கு கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா?
ஆ.
ஏன்னா சிபிசிஐடி போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் யார் கையில இருக்கு இன்னைக்கு தேதியில? முதலமைச்சர்கிட்ட தான் அதிகாரத்தில் தானே இருக்குது.
முதல்வர் ஸ்டாலின்.
ஹோம் டிபார்ட்மெண்ட் is with முதலமைச்சர். அப்பா அவர்கள் முதலமைச்சர் கீழே இருக்கிறார் தானே. அப்போ முதலமைச்சரின் பார்வைக்கே கொண்டு போகாம இல்ல முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு போய் அவர் வேண்டாம் என்று தள்ளி வச்சிருக்கிறாரா? ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து எப்படி வரும் அப்படின்னா, இந்த சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் பண்ணா அது வெளியில வருமா? ஸோ இதுலதான் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது வணிகவியல் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது. நம்ம மேல ஒருத்தர் குற்றம் சாட்டுறார் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ளவங்களோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அதை வந்து விசாரிக்க ஆரம்பித்தார்கள் என்றால் அதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரிஜுடைஸ்டு ஒப்பீனியன், அதாவது நமக்கு சாதகமான ஒப்பீனியன், சாதகமான ஜட்மெண்ட் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவறு செய்துட்டா சிபிசிஐடி கொடுக்குறாங்க. பட் சிபிசிஐடியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே முதலமைச்சரின் கீழ் அதிகாரத்தின் கீழ் வருவதனால பிளஸ் மல்டிபிள் ஸ்டேட்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால ஸோ சிபிஐக்கு கொண்டு போறாங்க. இதுதான் சிபிஐ கொண்டு போற மிக முக்கிய முகாந்தரம்.
ம்.
அந்த சிபிஐக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீட் எடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இந்த அரசாங்கம் எடுக்க தவறிய நடவடிக்கைகளா பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு விஷயம் முன்னாடியே தெரியும். அப்பாவிகளோட உயிர் பழிபோ பறிபோவது நம்ம வந்து ஏன் அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் சொல்லிட்டு முதலமைச்சர் ஒரு ஸ்லோகன் எடுத்துட்டு போறாங்க. போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்ட்டா போதையை உண்டாக்கக்கூடிய ஒரு சாராயத்தை வந்து நம்ம வந்து மது விலக்கு விலக்குத்துறைன்னு வச்சிருக்கிறோம். ஆனால் மது விற்பனைத்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது இப்போ. அந்த மது விலக்குத்துறை மது விற்பனைத்துறை மூலமாக நம்ம வந்து டார்கெட்டை வச்சு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடின்னு வருஷா வருஷம் வந்து டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ மது வாங்கி கொடுப்பது தவறுன்றோம். இதை வந்து அடுத்த ஒரு கட்டமாக கள்ளச்சாராயம், கணக்கில் காணப்படாத கள்ளச்சாராயமாக இருக்கிறது. அதில் மூலப்பொருட்கள் வந்து மக்களின் உயிரை பறிப்பதாக இருக்கிற மூலப்பொருட்களா இருக்கு. அதுவும் அண்டை மாநிலங்கள்லேருந்து வந்து இருக்குது. இதை வந்து ஒருத்தர் இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து குற்றம் சாட்ட நபர் கண்ணுக்குட்டின்னு அவரோட இது பேர் சொல்றாங்க, முழு பேர் எனக்கு தெரியல. அவர் இருபத்தைந்து வருடங்களாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு. இருபத்தைந்து வருடங்களாக இந்த நபர் வந்து இந்த தொழிலை பண்ண முடியும் அப்படின்னா எந்த விதமான எவ்வளவு அவருக்கு சப்போர்ட் இருக்கும் அந்த ஏஜென்சிஸ்குள்ள, அதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இது பண்ண முடியுமா உங்களால? அதை தான் கேள்வி கேட்கறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இருபத்தி அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கேஸ் அவர் மேல இருக்குங்க. பதிமூணு கேஸ் அவர் மேல இருக்கு. ஒரு எண்ப ஒன்பது கேஸ் ஏதோ வந்து அவருக்கு வந்து கன்விக்ட் ஆயிருக்கிறார் அதுல. ஸோ இந்த அளவுக்கு குற்ற பின்னணி உள்ள நபர் இருபத்தஞ்சு வருஷமா இங்க இருக்கிறார், அவர் மூலமா தான் இந்த வந்து அதிகாரம் நடக்குது அப்படின்னு சொல்ற போது இவ்வளவு வருஷமா உங்களால வந்து தடை செய்ய முடியவில்லை, கைது செய்ய முடியவில்லை, அதை கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்ற போது இங்கே அரசாங்கம் செயலிழந்து விட்டது.
அதனாலதான் சென்ட்ரல் ஏஜென்சிஸ்க்கு போறது.
இன்னும் ஒரு விஷயம், கலெக்டர் வந்து இடமாற்றப்பட்டிருந்தார். அதே மாதிரி எஸ்பி அவர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு திரும்ப ஒரு மாதத்திலே திரும்ப இன்னொரு இடத்துல தாம்பரத்துல வந்து அவருக்கு பணி கொடுக்க ஆமா
உயர் உயர் பதவி உயர் பதவி உயர் பதவி பெற்று அவர் வந்து சென்னை மாவட்டத்துக்கு வந்துட்டார் அவர்.
ஆமா தாம்பரம் டிசியா வந்து அவர் பதவி ஏற்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா அதே நேரத்துல அவருக்கு கீழே ஒர்க் பண்ண இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு எட்டு ஒன்பது போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து இருந்தாங்க. ஆனா அவங்க இன்னுமே வந்து சஸ்பென்ஷன்ல தான் இருக்காங்க. அப்படின்றப்போ உயர் பதவியில ஆமா இருக்கவங்களுக்கு மட்டும் ரிவோக்கிங் அண்ட் பிளேஸ் சேஞ்சிங் இருக்கும்போது இந்த எட்டு ஒன்பது போலீஸ் அதிகாரியோட நிலைமை என்னவா இருக்கும்?
பணியிடை நீக்கம்
Still they are in suspend அப்படின்னு.
சஸ்பெண்ட் பண்ண அதிகாரிகள் உண்மையிலேயே அவர் வந்து இந்த இதுல வந்து உடந்தையாக இருந்தார்களா இல்ல அவர்கள் சி மேல் அதிகாரிகளுக்கு தெரியாம இவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இருபத்தைந்து வருடமாக நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவம் இது. ஓகே, அப்படி இருக்கும்போது அப்பாவி போலீஸ் அதிகாரிகள் கீழே இருக்கிறவங்க வந்து இவங்க அதிகாரிகள் வந்து மேல சொல்லியிருக்கலாம், கீழே இருக்கிற பணியில இருக்கிற போலீஸ் அதிக பணியாளர்களோ அதிகாரிகளோ மேல உள்ளவங்களுக்கு சொல்லியிருக்கலாம். மேல உள்ள மேல உங்களுக்கு அதிகாரிகளுக்கு சொல்லி அது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இவர்கள் மீது குற்றம் வந்து நிரூபிக்கப்படாது. ஸோ அதை வந்து முதல்ல I think என்ன பண்ணணும்னா, அந்த சஸ்பெண்ட் ஆன போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து எந்த முகாந்திரத்தில் அடிப்படையில் அவர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள், அதை வெறுமனே வந்து நீங்க வந்து இந்த கள்ளச்சாராயம் ஒரு விஷச்சாராயத்தை வந்து தடுக்கவில்லை என்பதற்காக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார்களா? ஆனா அப்படி சஸ்பெண்ட் பண்ண உயர் அதிகாரி வந்து திருப்பி பணி பணி உயர்வு கொடுத்து பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ ஏன் அந்த ரூல் வந்து கீழே உள்ள அதிகாரிகளுக்கு பொருந்தாது, கீழே உள்ள போலீஸ் பணியாளர்களுக்கு பொருந்தாது? அதுதான் கேட்கணும் இப்போ நம்ம. ஸோ வந்து உங்களுக்கு அதிகாரம் இருந்தால், பணபலம் இருந்தால் உங்களால் என்ன வேணா சாதிச்சுக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து இந்த நடவடிக்கை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அப்புறம் அந்த கலெக்டர் ஒண்ணுமே கலெக்டர் பாருங்க, அவர் வந்து வயிற்றுப்போக்கால மக்கள் இருந்துட்டாங்க அப்படின்னாங்க. இதுல என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, சரி நீங்க வந்து வயிற்றுப்போக்கால முதல்ல ஒரு நாலஞ்சு பேர் இறந்தது வந்து வயிற்றுப்போக்கால இருந்திருக்காங்கன்றாங்க. ஸோ அதை நம்பிக்கொண்டு வயிற்று வலி வந்தவங்க அன்னைக்கு அன்னைக்கு அந்த கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் வந்து வயிற்று வலிக்குது அவங்களுக்கு.
ஆமா.
அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஓகே இது வந்து கலெக்டரே சொல்லிட்டாரு, இது வந்து வயிற்று வலினாலதான் அவன் இறந்திருக்கான், இது சாராயத்தினால இறக்கலன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாம ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாம வீட்டுல போயிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
மறுபடியும். ம்.
அட்லீஸ்ட் வந்து அன்னைக்கு அப்ப அந்த உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணிருக்கலாம், ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா நூத்தம்பது பேர் அங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்கன்னா அந்த உயிரிழப்பு வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு இருந்திருக்காது இல்லைங்களா, கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கும் இல்லைங்களா.
ஆமா.
ஸோ நம்ம வந்து உண்மையை வந்து ஏற்றுக்கொள்ள தவறிவிட்டோம் அன்னைக்கு. மக்களோட உயிரை கருத்தில் கொண்டு எஸ் தவறு நடந்து விட்டது, இருபத்தஞ்சு வருஷமா தவறு நடந்துட்டு இருக்கு. நீங்க அதிமுக திமுக ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி நீங்க தவறு செய்றீங்க, அவங்க தப்பு செய்யறாங்க, உங்க மேல பழி போட்டுக்கிறீங்க, அவங்க உங்க மேல பழி போடுறாங்க. ஓகே, ஆனா அதுல வந்து அப்பாவி மக்களோட உயிர் தானே பலியாகுதுங்க. ஸோ அன்னைக்கு கலெக்டர் வந்து எஸ் இது தவறு நடந்து தவறு நடந்திருக்கலாம் சொல்லிருங்க, நீங்க தவறு நடந்து கூட ஒத்துக்க வேண்டாம். இந்த இந்த உயிரிழப்பு கள்ளச்சாராயம் அருந்தியதாலும் இருந்திருக்கலாம், அதனால யாரெல்லாம் கள்ளச்சாராயம் அருந்திருக்கீங்களோ மே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்க்கோங்க அப்படின்ற ஒரு வார்த்தையா சொல்லியிருக்கலாம். முடிவுக்கு வர வேண்டாம்.
அது சொல்லியிருந்தார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது உயிர்களாவது அன்னைக்கு பிழைக்கப்பட்டிருக்கும். அது இல்லாததுனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டில் போயிட்டு இருந்துட்டு அடுத்த நாள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது it is too late.
இது சிபிஐக்கு மாற்றப்பட வேணும் அப்படின்னு சொல்லும்போது தமிழக அரசினுடைய சார்பில் வாதிடுபவர்கள் சொல்றாங்க, இது வந்து பிற அரசியல் கட்சிகளால் தான் இந்த வந்து ஒரு கேஸ் போடப்பட்டது, சிபிஐக்கு மாற்றம் கொடுக்க வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இதை போடல அப்படின்றதுனால நம்ம சிபிஐக்கு மாற்ற வேணாம், இது அரசியல் கட்சிகளோட இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபென்ஸையும் அவங்க வச்சதாக சொல்லப்படுது.
அரசியல் கட்சிகளோட கடமையே என்னங்க? மக்களோட குரலா வந்து பிரதிபலிக்கணும். ஏழை இங்க கள்ளச்சாராயம் யாருங்க சாப்பிட போவாங்க? கையில பணம் இல்லாதவன், அதாவது ஏதோ வாழ்க்கையில வந்து டிஸ்ட்ரெஸ்ல இருப்பான், வறுமையில இருப்பான், அதுலேருந்து வந்து எப்பயா தப்பிச்சா போறேன்னு சொல்லிட்டு வந்து அந்த போதைக்கு அடிமையாகிறாங்க. அவன்கிட்ட பணம் இருந்தா அவன் ஏங்க பார்ல போய் உட்காந்து குடிக்க போறான், இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் குடிக்க போறாங்க? அவங்க பணம் இல்லாதவர்கள் தானங்க இது மாதிரியான கள்ளச்சாராயம் இல்லை விஷச்சாராயத்தை அருந்து இது பண்றாங்க. அவங்களுக்கு அவங்களோட கஷ்டத்தை வந்து இது பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மது போதையில் அடிமையாகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களால் எப்படி வந்து ஒரு அரசாங்க அதிகாரியை எதிர்த்தோ ஒரு அரசாங்கத்தை எதிர்த்தோ ஒரு வழக்கு தொடர முடியும்? நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு இதுல ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா அவங்கள காப்பாத்துறது யாரு? அதற்காக தானே அவங்களுக்கு மக்கள் மன்றத்துல வந்து அவங்க வந்து எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் தேர்ந்தெடுக்கிறாங்க, கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறாங்க. இவங்களோட குறைகளை வந்து அவங்க எடுத்துட்டு போவாங்க அப்படின்றதுனால தானேங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர்களின் குரலாக தானே அவங்க ஒதி ஒலிக்கிறாங்க அவங்க. ஸோ அது எல்லா எதிர்கட்சிகளும் தானே. எதிர்கட்சிகள்லாம் எல்லா எதிர்கட்சிகளும் அஃப்கோர்ஸ், அதாவது உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் இந்த அளவுக்கு குரல் கொடுப்பாங்களா தெரியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னாயாச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாக இருக்கட்டும், அதுதான் தொலைநோக்கு பார்வையில போயிட்டு இருக்காங்களே தவிர, ஏன்னா வந்து கொலை கொலையா நடந்துட்டு இருக்குது இங்க. இப்படி கொலை நடக்கும்போது கூட இங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்தா கூட தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறதுன்றாங்க. காங்கிரஸ் பிரமுகரை வந்து நெல்லையில வந்து படுகொலை செய்யப்படுறாரு, அப்பயும் செல்வ பெருந்தகையா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து விலை போய் விட்டார்கள், அவ்வளவுதான். அவங்களை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்ற போது மற்ற எதிர்கட்சிகள் அவங்க வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க, மக்களின் குரலாக வந்து நீதிமன்றத்துல வைக்கிறாங்க. ஏன்னா மக்கள் மன்றத்துல வச்சா வச்சதுக்கு தான் நீங்க ஆன்சர் சொல்லலையே. முதல்ல மக்கள் மன்றத்துக்கு தானே வந்தாங்க, சட்டசபைக்கு தானே வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசம் போது. அப்போ ஒன்றும் பதில் வரலையா? அந்த பழைய கடிதம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது இல்லையா? ஸோ மக்கள் மன்றத்துல பதில் இல்லை, ஸோ நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. இதுல என்னங்க தவறு இருக்கு? ஆனா இது மக்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், இது மக்களுக்கு புரிய ஆரம்பிக்குது இதெல்லாம். ஸோ இந்த ஃபேக்ட்ஸ் வரும்போது கண்டிப்பாக இந்த சிபிஐக்கு போனோம்னா இதுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்துட்டு அதுக்கு ஒரு உரிய தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் நீதிமன்றத்துல தண்டனை கிடைக்கும் முதல்ல, அதுக்கப்புறமா மக்கள் மன்றத்திலையும் இந்த திமுக அரசாங்கத்துக்கு தண்டனை கிடைக்கும்.
அண்ட் ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்கள் ஒரு விஷயத்த கோட் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த கேஸ் முதல்ல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா கலெக்டர் முதல்ல ஒண்ணு சொல்றது, அப்புறம் ஒண்ணு சொல்றது, கலெக்டரோட இடம் மாற்றப்பட்டது, எஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாரு, அடுத்த மாசமே திரும்ப ரிவோக் பண்ணப்பட்டது, அண்ட் வந்து பல பல விஷய இடத்துல வந்து இது வேற ஒரு திசைக்கு வந்து இது பின் பண்ணப்பட்டது. சோ இந்த மாதிரிலாம் நடக்கிறத பார்க்கும்போது தமிழக அரசும் இந்த காவல்துறையும் சரியாக செயல்படவில்லை அப்படின்றது தெரியுது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காரு.
உண்மை எங்க அவங்க சொல்றாங்க, இருபத்தைந்து வருடமாக அந்த கண்ணுக்குட்டி என்பவர் வந்து இந்த சாராய சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? அதை வந்து இப்போ உள்ளூர் அங்க அங்க இருக்கிற ஏஜென்சிஸ் மூலமாகவோ அங்க இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரிகளோட ஒரு இது இல்லாம கண்காணிப்போ இல்லை பாதுகாப்போ இல்லாம இந்த மாதிரி ஒரு பிசினஸ் தொடர முடியுமா? ஸோ அதுதான் அந்த பாலாஜி என்ற நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கிறார் அவர்.
ம், ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இருபத்தஞ்சு வருடமாக குற்றவாளியாக ஒருத்தர் வந்து தப்பித்து கொண்டிருக்கிறார். பதிமூணு வழக்குல வந்து கன்விக்ட் ஆயிருக்கிறாரு, ஒன்பது வழக்குல தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அப்படின்ற போது அந்த அதாவது நம்ம ஏதாவது ஒரு தவறு செய்து யாராவது குற்றம் சிறைக்கு போயிட்டா வச்சுக்கோங்களேன், அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு காலத்திற்கு ஒரு மூன்று வருடங்களோ ஐந்து வருடங்களோ அந்த தண்டனையோட அந்த குற்றத்தோட வந்து இதை பார்த்துட்டு சீரியஸ்னஸை பார்த்துட்டு அவங்க மேல வந்து போலீஸ் அதிகாரிகள் கண்காணிப்பு வைப்பாங்க, ட்ராக் பண்ணுவாங்க. அவங்க அடுத்த நடவடிக்கை என்ன இருக்க போகுது, எப்படி பண்ண போறான், ஏன்னா அந்த குற்றம் வந்து தொடர்ந்து நிகழ்ந்துடக்கூடாதுன்றதுல வந்து கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பதிமூணு வழக்குகளை வந்து தண்டிக்கப்பட்டவர் வந்து இங்க வெளியில வந்து சுதந்திரமா இருக்கிறார் அப்படின்னா அப்போ அது அவர் மேல அந்த போலீஸோட ட்ராக்கிங் வந்து ஏன் இல்லாம போச்சு? போலீஸ் மேல அந்த அந்த ட்ராக்கிங் இல்லாத போனதுக்கு என்ன காரணம்? ஸோ அவருக்கும் அங்க உள்ள அதிகாரிகளுக்கும் அங்க உள்ள ரெவென்யூ ரெவென்யூ ஆஃபீஸர்ஸ் கூட இருக்கலாம். ஏன்னா வந்து அந்த உள்ள அங்க உள்ள டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸோட இது இல்லாமல் இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. வண்டிகள் மூவ் பண்றது இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரியில தான் நடக்கும். ஸோ ராத்திரியில் நடக்கும்போது அந்த செக் போஸ்ட்லாம் என்ன ஆச்சு, அதாவது மற்ற மாநிலங்கள்லேருந்து அந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்றாங்க அவங்க. ஸோ மற்ற மாநிலங்களே ரா மெட்டீரியல்ஸ் வரும்போது அந்த செக் போஸ்ட்லாம் என்ன பண்ணாங்க அவங்க, கண்காணிப்பு அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? ஸோ இதில் வந்து ஒரு பெரிய ஒரு மெக்கானிசம் வந்து அப்படியே வந்து இன்டர்ட்வைண்டா இல்லை ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறதுனால ஸோ பாலாஜி அவர் சொல்றாங்க இது கண்டிப்பாக வந்து இது வந்து கலைந்தெறிய வேண்டியது, இது கண்டிப்பாக சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படின்றதுலாம் வந்து அனைத்து நீதிபதிகளும் வந்து ஒற்றுமை கருத்து சொல்லியிருக்காங்க.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றிம்மா.